السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று இந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் அவர் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, பரக்கத்தான ஒரு மாதத்தில் அமர்ந்து பரக்கத்தும் ரஹ்மத்தும் பொதிந்த ஒரு ரமலான் மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் அவன் அதிகம் அதிகமாக பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் ஒவ்வொரு மூமின்களும் தேட வேண்டும். ஏனென்று சொன்னால், அவனுடைய ரஹ்மத்து இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அவனுடைய ரஹ்மத்து இல்லாமல் நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கும் செல்ல முடியாது. இந்த உலகத்தில் சிறந்து வாழ வேண்டும் என்றாலும், நாளை மறுமையில் அவனது உலகை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றாலும், அவனுடைய ரஹ்மத்து இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அல்லாஹ் ரஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய இரக்கத்தை என் மீது காட்டுவாயாக என்று நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் பயணப்பட்டு சென்று கொண்டிருந்தேன். ஒரு இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைத்து சொன்னார்கள், யா ஜாபிர், இப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து சென்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது ஜாபிர் தான் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள், ஏன் வந்தார்கள் என்று கேட்ட பொழுது, அப்பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, என்னை ஜிப்ரீல் வந்து இதற்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வை ஒன்று சொல்லி காமித்தார். என்னவென்றால், ஒரு மனிதன் அவர் 500 ஆண்டுகள் வாழ்ந்தார். எங்கு வாழ்ந்தார் என்றால், கடலுக்கு மத்தியில் ஒரு மலை குன்று. அந்த மலை குன்றின் அகலமும் நீளமும் 30 முழங்கள் இருந்தது. மலை அகலம் 30 முழம், மலையினுடைய நீளமும் 30 முழம். அந்த 30 முழத்தில் நடுக்கடலில் அந்த பாறை, அந்த பாறையில் அவர் மட்டும் வசிக்கிறார். அவருக்கு உண்ணுவதற்கு உணவும் குடிப்பதற்கு பானம் வேண்டும். எனவே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அல்லாஹ் என்ன செஞ்சா அப்படின்னா, அந்த 30 அடி 30 முழம் அகலம் உள்ள நீளமுள்ள அந்த மலையில் ஒரு மாதுளம்பழம் மரத்தை அல்லாஹ் விளைய வச்சான். அது மட்டுமல்ல, கடல் சுற்றி இருக்கக்கூடிய, கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மலையில் ஒரு ஓரத்தில் சுவையான ஊற்றையும் அல்லாஹ் பெருக்கோட செய்தார். அந்த மனுஷன் என்ன செய்வார் அப்படின்னா, ஒளி செய்ய கீழே வருவார். அந்த மதுரமான நீரில் தண்ணீரை குடித்துக் கொள்வார், ஒளி செய்வார். பசிக்காக அங்க வைத்திருக்கப்பட்ட அந்த மாதுளம்பழ மரத்தில் ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து சாப்பிடுவார். இப்படி 500 வருடம் அவர் மாதுளம்பழத்தை மட்டுமே உண்டு உண்டு சுவையான நீரை குடித்து 500 வருஷம் வாழ்ந்தார். ஒரு வருஷம் 500 வருஷம் வாழ்ந்தார். வாழ்ந்துட்டு மரணம் வந்தது. மரணத்திற்கு முன்னால் அவர் கேட்டார், யா அல்லாஹ், எனக்கு இவ்வளவு சுகபோகமான வாழ்க்கையை கொடுத்திய, என் உடல்ல இருந்து உயிரை பிரிக்கும் பொழுது, நான் சஜிதாவில் இருக்கும் பொழுது என் ரூஹ வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் கேட்டார். அல்லாஹ் பார்த்தான், 500 வருஷம் வணங்குறான், நன்றி செலுத்திட்டு இருக்காரு, சரி இந்த ஒன்னையும் கொடுத்துருன்னு சொல்லி அவர் சஜிதா செய்த நிலையிலேயே மரணித்து விட்டார். மரணித்த பிறகு அல்லாஹ் ஜல்ல அவரை எழுப்பி, எப்பா நீ நாளைக்கு சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவோம். எப்படி சொல்லுவான் அப்படின்னா, என் ரஹமத்தை கொண்டு அந்த மனுஷனை சொர்க்கத்துக்கு நுழைவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மலக்குமார் போய் சொல்லுவாங்களா, மனிதா, உலகத்தில் 500 வருஷம் வாழ்ந்த அல்லாஹ் சொல்றான், அவன் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக சொல்றான் அப்படின்னு உடனே அந்த 500 வருஷம் வாழ்ந்த மனுஷன் கேட்பாரா, யா அல்லாஹ், உன் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக சொல்றியே, இப்ப 500 வருஷம் வாழ்ந்தனே, உனக்கு உன்னை வணங்கினேனே, என்னை சஜிதாவிலேயே உயிரை எடுத்தாயே, அப்படி இருக்கும்பொழுது அவனுக்கு கூலி இல்லாம உன் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக சொல்றியே அப்படின்னு உடனே மலக்குமார் அல்லாஹ் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், உன் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக சொன்னா அந்த பையன் சும்மா இல்லாம என்னுடைய வணக்கத்தை கூட சொர்க்கத்துக்கு அனுப்புங்க அப்படிங்கிறான். அப்படின்னு உடனே அல்லாஹ் சொல்லுவான், இல்லை இல்லை, என் ரஹமத்தை கூட சொர்க்கத்துக்கு போக சொல்லுங்க, அவர் உள்ள அனுப்புங்க அப்படின்னு உடனே திருப்பி மலக்குமார் சொல்லுவாங்க. வந்தாலும் சொல்லுவார், இல்லை இல்லை இல்லை, அல்லாஹ் ரஹமத்தை கொண்டு சொர்க்க வேண்டாம், என் அமலுக்கு என்ன செய்யணும், கூடிய சொர்க்கத்தை தரணும் அப்படின்னு உடனே இப்படி 2 தடவை இல்லை 3 தடவை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு ரஹமத்தை கொண்டு போக சொல்ல அந்த ஆள் இல்லை, என் அமலுக்கு கூடிய சொர்க்கம் தான் கேட்க அல்லாஹ் பார்த்தான், அவன் மலிக்குல் ஜப்பார், நாளைக்கு மறுமையில் அவன் எப்படி வேணாலும் தீர்ப்பளிக்கிறான், ஆனா யாருக்கும் கெஞ்சிட்டும் அவன் துரோகம் பண்ண மாட்டான். நான் சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல. மலக்கிட்ட அல்லாஹ் சொன்னா, அந்த ஆள் பிடிச்சி நரகத்தை தூக்கி போடுங்க அப்படின்னு உடனே அந்த ஆள் ஆடி போயிட்டான். யா அல்லாஹ், என்ன என் நரகத்துல போட சொல்லிட்டேன், ஒரு அம்மத்தை உடனே சொர்க்கத்துல போடு அப்படின்னு உடனே அல்லாஹ் மலக்க கூப்பிட்டு சொன்னா, என் அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போடுன்னு கேட்டான்ல, அவனுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு உறுப்புலையும் அவன் எவ்வளவு நன்றி செலுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்லும் பொழுது மலக்குமார்கள் கண்ணை மட்டும் எடுத்துட்டான். இந்த கண்ணு மட்டும் 500 வருஷம் வாழ்ந்து இறைவனை வணங்கினா பார்த்தீங்களா, அந்த ஒரு நேரத்துக்கு அவன் 500 500 வருஷம் வணங்கின அந்த அமலெல்லாம் போய்விட்டது. அல்லாஹ் கேட்டானா, ஏண்டா ஒரு கண்ணுக்கு 500 வருஷம் வணங்கினது போதல அப்படின்னா, காதை கொடுத்தன, மூக்க கொடுத்தன, எல்லா உறுப்பையும் செயல்பட வச்சன, இப்போ மிச்சமெல்லாம் எங்க அப்படின்னு அவன் அல்லாஹ் மன்னிப்பு கேட்டான். ரப்பே என்னை மன்னிச்சு ரஹ்மானே, ஒரு ரஹமத்தை கொண்டு என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சோடனே அல்லாஹ் அப்பவும் நம்மள்ட்ட எடக்கு முடக்கு பண்ணானே, விவாதம் பண்ணானே, குண்டப்படும் கேள்வி கேட்டான் அப்படின்லாம் பார்க்கல. ரப்புல் ஆலமீன் அப்படின்னா சரி சரி என் ரஹமத்தை ஒரு சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புனா அப்படிங்கிற செய்தியை இப்பதான் ஜிப்ரீல் சாமி சொல்லிட்டு போறாங்க. அதை நான் ஒன்று சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் அப்துல்லா பின் ஜாபிர் இல்லாதவங்க சொல்றாங்க அப்படின்னா, அருமையான மக்களே, நாம வணங்குற வணக்கணும் என்னங்க வணங்குறோம்? கொஞ்ச நேரம் தக்பீர் கட்டி ஓத ஆரம்பிச்சிட்டோம்னா எத்தனை பேர் தூங்குறாங்கன்னு நமக்கே தெரியல. ஏன்னா அதுல ஓத ஆரம்பிச்சிங்க, எங்க போதுன்னு எங்களுக்கே தெரியல. பயானம் உட்கார்ந்து சொல்றீங்க, கேட்கிறோம், ஆனா எப்படித்தான் அந்த தூக்கம் சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு நம்மளை நாமளே சொல்றோமா இல்லையா அப்படின்னா, இந்த வணக்கம் அல்லாஹ்வுடைய பார்வையில என்ன நன்மை வாங்கி யோசிச்சு பாருங்க. அது நம்ம வணங்குற வணக்கம் வாழ்க்கையே மிஞ்சி போன 50 தாண்டது கஷ்டமா இருக்குது. ஒருவேளை ஒரு 80 தாண்டினு வச்சுக்கலாம், 80 தாண்டினாலும் எப்ப நம்ம தொழுவ ஆரம்பிச்சிருப்போம் அப்படின்னா ஒரு 10 வயசுல அல்லது ஒரு 40 வயசுல ஆட்களை போட்டு ஆரம்பிச்சிருப்போம். இந்த தொழுகை கணக்கு பண்ணா ஒரு நாளைக்கு மிஞ்சி போன 40 நிமிஷம், 5 வருஷத்துக்கு 40 நிமிஷம் அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம். அப்படின்னா 500 வருஷம் சதா இறைவனை வணங்கின அந்த மனுஷன் ஒரு கண்ணுக்கே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியல அப்படின்னா நமக்கு என்னென்ன ஐட்டத்தை கொடுத்துருக்கான் பாருங்களேன். என்ன போட்டாலும் செமிக்குது, என்ன போட்டாலும் வெளியே தள்ளுது அப்படின்னா அல்லாஹ் இப்படிப்பட்ட நேமத்தை கொடுத்துட்டு நம்ம அல்லாஹ் நம்ம ரஹமத்தை கேட்கணும்னு வச்சுங்களேன், நம்மளை விட கை செய்வது யாருமே இருக்க முடியாது. அதனால தான் அல்லாஹ் ஜல்லாலுஹு ரமலான் போன்ற சிறந்த மாதங்களை கொடுத்து ரப்பட்ட கேட்கணும், யாரெல்லாம் ரஹமத்தான மாசத்துல ஒரு ரஹமத்துக்கு சொந்தக்காரன் ஆக்கி, மக்ஃபிரத்துடைய மாசத்துல என் பாவத்தை மன்னிச்சிரு, நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய மாசத்துல நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்துட்டு என்ன செய்யணும், நிறைய துவா செய்யணும். அதிலும் குறிப்பா எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வோட ரஹமத்தை கேட்டுட்டே இருக்கும். ஏன்னா ரஹமத் இல்லாம ஒரு சனப்பொழுது கூட நம்மளால் வாழ முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவருடைய முழு ரஹமத்துக்கும் சொந்தக்காரனாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.